Theni மாவட்டத்தில் புலிமான் கோம்பையிலே கிடைத்திருக்கிற கல்வெட்டிலே இருக்கிற குரல் பேரரசனின் குரல் அல்ல, மன்னனின் குரல் அல்ல, ஒரு நாட்டை ஆண்டவனினுடைய குரல் அல்ல. ஒரு சாதாரண ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் மாடு பிடிக்கிறதுக்கு திருடர்கள் வருகிறார்கள். ஊரே சேர்ந்து மாடு திருட வருகிறவர்களை விரட்டுகிறது. விரட்டுகிற அந்த சண்டையில் ஒருவன் இறந்து போகிறான். இறந்து போன அவனுடைய நினைவாக அந்த நடுகல்லை நடுகிறார்கள். அந்த நடுகல்லில் அந்த இறந்து போனவனுடைய குறிப்பு எழுதப்படுகிறது. அந்த பெயர் அந்துவன். இந்தியாவில் 2600 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட தெய்வங்களின் பெயரோ அல்லது பேரரசர்களின் பெயரோ எல்லாவற்றையும் விட மூத்த முதல் பெயர் தமிழ் பெயர் அந்துவன் என்ற பெயர். நண்பர்களே, நான் ஏன் இதை புறாம் அடுக்குகிறேன் என்றால், கல்லிலே எழுதியது, பானையில் எழுதியது, தங்கத்தில் உலோகத்தில் எழுதியது, இலக்கியத்தில் கேட்கவே வேண்டாம். அல்ல அல்ல குறையாத பெரும் செல்வமாக சங்க இலக்கியங்கள் இருக்கிறது. நான் வாசிப்பும் வாழ்க்கையும் அல்ல, எங்கள் வாசிப்புக்கு இருக்கிற பெரும் வரலாறு இருக்கு இல்லையா, அந்த வரலாறு சாமானிய வரலாறு அல்ல. கோவலன் தன்னுடைய நகையை விற்பதற்காக மதுரையின் வீதிக்குள் வருகிறான். அந்த பொற்கொள்ளரை தேடி போகிறான். போகிற பொழுது ஒரு பெண் குறுக்கிட்டு, இந்த முகவரி எங்கே இருக்கிறது எனக்கு சொல்லுங்கள் என்று ஏதோ கையில் இருக்கிற ஒரு துண்டை காட்டுகிறான். அவ கொடுக்க தன்னுடைய நகையை விற்க வேண்டும் என்ற அவசரத்தில் போய் சென்று கொண்டிருந்த கோவலன் அதை வாங்கி பார்த்து படித்து அந்த பெண்ணிடம் பதில் சொல்வதற்கு நேரமும் பொறுமையும் இல்லாமல் அவங்க கிட்ட கேளுங்க என்று சொல்லிவிட்டு போகிறார். அந்த பெண் எழுதியிருந்த கையிலே இருந்த அந்த துண்டு காய இதுல எழுதப்பட்டிருந்தது வடமொழி. வடமொழியில் ஒரு கடையினுடைய பெயர் எங்கே என்று கேட்கிறார். வடமொழி எழுத்து, வடமொழி புழக்கம் அல்லது வேற்று மொழிகள் பல தமிழ் சமூகத்திற்கு ஒன்றும் புதிதல்ல. எத்தனையோ எப்பையும் ஒரு நாகரீகம் கொடுத்து வாங்கும். வேறு யாரிடமும் எனக்கு பயமில்லை, அவர்களையெல்லாம் உள்ளே விட்டால் நான் அழிந்து விட மாட்டேன் என்ற நம்பிக்கை இருப்பவன் தான் எல்லாவற்றையும் கரம் திறந்து அழைப்பான், தனதாக்கிக் கொள்வான். எங்கே இருக்கிற ஒன்றிலிருந்தும் நல்லதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலை, அறநிலை இருக்கும். எனவே இந்தியாவின் மிக பழமையான, நாங்கள் பேசுவது பழம் பெருமை அல்ல, கால் நீட்டி உட்கார்ந்து பேசுகிற பழங்கதை அல்ல. நாங்கள் பேசுவது எங்கள் மரபு, எங்கள் மரபினுடைய புதிய சிந்தனை, முற்போக்கு சிந்தனை, பகுத்தறிவு சிந்தனை, மனிதநேய சிந்தனை, அறச்சிந்தனை. அதான் மிக முக்கியமானது.
வள்ளுவன் எழுதிய அதே காலத்திலே அங்கே கன்ஃபூசியஸ் எழுதினார், இங்கே அரிஸ்டாட்டில் எழுதினார். கன்ஃபூசியஸும் அரிஸ்டாட்டிலும் மனித கூட்டத்தை எப்படி மேலாண்மை செய்வது என்பதைத்தான் பக்கம் பக்கமாக எழுதினார்கள். அர்த்த சாஸ்திரத்துக்கே நான் வருகிறேன். கௌடில்யனுடைய அனைத்து பக்கங்களிலும் ஒரு அரசு, நிர்வாகம், மனித சமூகம், ஒட்டுமொத்த மனித திறனை எப்படி மேலாண்மை செய்வது, எப்படி ஆள்வது, அதுதான் சிந்தனையினுடைய வடிவமாக இருந்தது. ஒரு அரசன் ஒரு நாட்டை எப்படி ஆள வேண்டும், எதிரிகளை எப்படி கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும், மாற்று கருத்து இருக்கிறவர்கள், எதிர்ப்பவர்கள், அரசை எதிர்ப்பவர்கள் எப்படி சாமியாரியை பயன்படுத்தணும், சூதாட்டத்தை எப்படி பயன்படுத்தணும், போதைப் பொருளை எப்படி பயன்படுத்தணும், சாராயம் போன்ற வஸ்துக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், இதெல்லாம் அரசன் தன் ஆட்சியை நடத்துவதனுடைய ஒரு பகுதி என்று எழுதப்பட்ட நூல்கள். மனித சமூகத்தை எப்படி மேலாண்மை செய்வது என்பதுதான் சிந்தனையாளரினுடைய பெரும் பணியாக இருந்தது. ஆனால் வள்ளுவன் மனித சமூகத்தை எப்படி மேலாண்மை செய்ய வேண்டும் என்று எழுதவில்லை. மாறாக மனித மனதை அறவழிப்பட்டு எப்படி கொண்டு செலுத்துவது என்பதுதான் தமிழ் சிந்தனையின் மகத்தான பங்களிப்பு. எனவே தான் நாங்கள் சொல்கிறோம், எங்கள் சிந்தனை நூல்கள் அது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு சொந்தமானதல்ல. வள்ளுவம் சமணமாக, மணிமேகலை பௌத்தமாக, அல்லது வைஷ்ணவம் சைவம் குறிப்பிட்ட மதம் மட்டுமல்ல, எல்லா மதங்களும் இந்த மொழியினுடைய சிந்தனைக்கு பங்களிப்பு செலுத்தியிருக்கிறது, தனித்துவமான பங்களிப்பு செலுத்தியிருக்கிறது. இங்கே வருகிற பொழுது தங்களது ஏற்கனவே தாங்கள் என்ன கோட்பாட்டை வைத்திருந்தார்களோ அந்த கோட்பாட்டை இங்கே அப்படியே கொண்டு வந்து சேர்க்கவில்லை. ஏனென்றால் எந்த மதத்தையும் விட வலிமையான நிறுவனமாக இந்த மண்ணில் இருந்தது மொழி என்ற நிறுவனம், தமிழ் என்ற நிறுவனம். எனவே தான் எல்லோரும் இங்கே இந்த மொழிக்கு உரிமை கொண்டாடினார்கள். எல்லா கடவுளும் இங்கே இந்த மொழி என்னால் உருவானது, சிவன் அருளிய தமிழ் என்று சைவம் கொண்டாடியது, மால்மருகன் அருகிய தமிழ் என்று வைணவம் கொண்டாடியது. எல்லா மொழியும் இங்கே வருகிற பொழுது, இந்த மொழி எல்லா மதமும் இங்கே வருகிற பொழுது, அதை விட இங்கே வலிமையான நிறுவனமாக இருந்த மொழியை தன்னோடு இணைத்து வேறு எந்த மொழியிலும் இந்த கதைகளை நம்மால் பார்க்க முடியாது. அவ்வளவு வலிமையான நிறுவனம். எனவே தான் வட இந்தியாவில் சமஸ்கிருதமே தூய்மையான தேவனின் மொழி என்று சொல்லப்பட்டாலும் அதே வைஷ்ணவம் தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது, பெருமாளை தூக்கி கொண்டு போகிற பொழுது பெருமாளுக்கு முன்னால் தமிழ் பாசுரங்கள் பாட வேண்டும், பெருமாளுக்கு பின்னால் சமஸ்கிருத ஸ்லோகம் சொல்ல வேண்டும் என்று இந்தியாவிலேயே சமஸ்கிருதத்தை தெய்வத்திற்கு பின்னாலும் இந்திய மொழி ஒன்றை தெய்வத்திற்கு முன்னாலும் பாட வைத்த பெருமை தமிழ் சமூகத்திற்கு உண்டு, தமிழ் மொழிக்கு உண்டு, தமிழ் சிந்தனை மரபுக்கு உண்டு.
நீங்கள் அவ்வளவு எளிதாக கை வைக்கிறீர்கள் தமிழ்நாட்டின் மீது, தமிழ் மொழியின் மீது, தமிழ்நாட்டு அடையாளத்தின் மீது, தமிழ்நாட்டு சின்னத்தின் மீது. 2000 வருடம் இதை போல கை வைத்த ஆயிரம் ஆயிரம் அதிகார பிரதிநிதிகளை பார்த்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு தெரியும் எம் மொழியை, அடையாளத்தை, எம் வரலாற்றை எப்படி கொண்டு செலுத்துவது என்று. எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உவேசாவையும் தந்தை பெரியாரையும் விட இரண்டு முரண்பட்ட உருவங்கள் உண்டா? இரண்டு முரண்பட்ட ஆளுமைகள் உண்டா? இரண்டு முரண்பட்ட மகா பெரியவர்கள் உண்டா? உவேசா தன் வாழ்க்கை முழுக்க சனாதானத்தை பின்பற்றியவர். தன் வாழ்க்கை முழுக்க அவருடைய என் சரித்திரம் நூல், அந்த என் சரித்திரம் நூல் தமிழிலே எழுதப்பட்ட மிகச் சிறப்பான சுயசரிதைகளிலே ஒன்று, மிக முக்கியமானது என் சரித்திரம். அது ஒரு தனிப்பட்ட மனிதரின் சரித்திரம் மட்டுமல்ல, ஒரு 70 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய சமூக பொருளாதார அரசியல் சரித்திரம்.
விடுதலை போராட்ட தலைவர்.
அந்த என் சரித்திரத்தினுடைய முதல் அத்தியாயத்தை எப்படி துவக்குவார் தெரியுமா? தன்னுடைய ஜாதகத்தை பதிப்பித்து துவக்குவார். அந்த அளவுக்கு ஜாதகத்தின் மீது, சனாதன கருத்துக்களின் மீது, சாஸ்திரங்களின் மீது நம்பிக்கை கொண்டவர். ஏறக்குறைய 800 சொச்சம் பக்கம் கொண்ட அந்த சுயசரிதையில் தன்னுடைய மனைவியின் பெயரை எந்த இடத்திலும் உவேசா எழுதவில்லை. என் மனைவி என்று மட்டும்தான் எழுதுவார். அந்த அளவுக்கு அவர் நம்புகிற சனாதானத்தின் மீது, சாஸ்திரங்களின் மீது, அவர் நம்புகிற கருத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர். அந்த உவேசா
அரங்க உரிமையாளர்கள் மற்றும் மாலை அவர்களுக்கு
ஏடு தேடி போகிறார். தமிழ் இலக்கியங்களை, பழந்தமிழ் இலக்கியங்களை பதிப்பிப்பதற்காக தன் வாழ்க்கை முழுவதும் பயணப்பட்ட ஒரு மாமனிதர் ஏடு தேடி போகிறார்.
அதனை அணிவுற்று
சங்க இலக்கியத்தில் 4 மிக முக்கியமான இலக்கியங்கள் ஒரு வீட்டிலே இருக்கிறது என்று கேள்விப்பட்டு திருநெல்வேலிக்கு போய் திருநெல்வேலியிலே இருந்து அந்த சின்ன உள்கடை கிராமத்திற்கு போகிறார். போனா அவங்க சொல்றாங்க, நேற்றைக்குத்தான் தீயில போட்டு இந்த ஏடுகளை நாங்கள் எரித்தோம் என்று அவர் சொல்கிறார்கள். உவேசா சொல்கிறார், இந்த இலக்கியங்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்த வேண்டும் என்று உங்கள் சாஸ்திரங்கள் சொன்னால் முதலிலே தீயிட்டு கொளுத்த வேண்டியது சாஸ்திரங்களைத்தான் என்று உவேசா சொல்கிறார். எந்த உவேசா? சாஸ்திர சம்பிரதாயங்களை வாழ்க்கை முழுக்க ஒரு பிசிறு கூட இல்லாமல் கடைபிடித்த உவேசா இலக்கியங்களை, ஏடுகளை, சாஸ்திரங்கள் தீயிட்டு கொளுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பின்பற்றுகிறீர்களே, உண்மையில் கொளுத்த வேண்டியது சாஸ்திரங்களைத்தான் என்று உவேசா சொல்கிறார். இன்னொரு பக்கம் தந்தை பெரியார் வாழ்க்கை முழுக்க நாத்திகம் பேசியவர். நாத்திக ஆத்திக கருத்துக்களை, ஆத்திக இலக்கியங்களை, ஆத்திக கருத்தாக்கங்களை மட்டைக்கு ஒன்றல்ல நூறல்ல ஆயிரம் கீற்றாக பிளந்து போடுவதே தன்னுடைய பெரும் பணியாக செய்தவர் தந்தை பெரியார். 1937 கட்டாய ஹிந்தி வந்த பொழுது, ஹிந்தி கட்டாய பாடமாக படிக்க வேண்டும் என்ற அரசாணை வந்த பொழுது, அதுவரை நாத்திகம் பேசிக் கொண்டிருந்த பெரியார் என்ன பேசினார் தெரியுமா? சைவர்களை பார்த்து சொன்னார். அதுவரை சைவர்களை பார்த்து சிவபுராணத்தின் கதைகளை சொல்லி, சைவ புராணங்களின் கதைகளை சொல்லி, இதெல்லாம் எவ்வளவு மனித கண்ணோட்டத்திற்கு முற்போக்குக்கு எதிராக இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருந்த தந்தை பெரியார் கட்டாய ஹிந்தி வந்தவுடன் சைவர்களை பார்த்து சொன்னார், உங்கள் சிவனார் அருளிய தமிழுக்கு வந்துவிட்டது ஆபத்து, என்னோடு சேர்ந்து போராடவா என்றார். உங்கள் சிவனார் அருளிய தமிழுக்கு வந்துவிட்டது ஆபத்து என்றார். தன்னுடைய இயக்க தோழர்களை பார்த்து சொன்னார், பட்டையும் கொட்டையும் போட்டிருக்க ஒருத்தரை விடாத எல்லாத்தையும் சேர்த்து போராடு என்று சொன்னார். நண்பர்களே, சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஊறிப்போன உவேசா தமிழுக்கு ஆபத்து என்று வந்தவுடன் உங்களது சாஸ்திரத்தை தூக்கி தீயிலே போடு என்று உவேசா சொன்னதும், காலம்பூரா நாத்திகம் பேசிக் கொண்டிருந்த தந்தை பெரியார் தனது மொழிக்கு ஆபத்து என்று வந்தவுடன் சைவர்களையும் வைணவர்களையும் இணைத்துக் கொண்டு போராடு என்று சொல்லுவதும், எந்த கருத்தாக இருந்தாலும் எங்கள் மொழிக்கு ஆபத்து என்று வருகிற பொழுது நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு எதிர்ப்போம். எங்கள் மொழி, எங்கள் வரலாறு, எங்கள் வாழ்க்கை, எங்கள் பண்பாடு என்பது மிகப்பெரிய தமிழ் அறிவு சொத்து. அது ஒன்றும் இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல. சங்க இலக்கியம் என்பது வெறுமன சாதாரண அல்ல, 10,000 ஆண்டு நினைவின் தொகுப்பு. உலகத்தில் இவ்வளவு நீண்ட மனித நினைவுகளின் தொகுப்பை கொண்ட இலக்கியங்கள் எத்தனை இருக்கிறது? நான் சொல்லவில்லை, மானுடவியல் ஆய்வாளர் சொல்கிறார்கள். ரெண்டு குழு ஒருத்தனை ஒருத்தனோட மோதுது. அப்படி மோதி தோத்து போன ஒருவனுடைய உடலை பீத்து கைவேறு கால்வேறு தலைவேறாக ஒரு பெரிய சட்டியிலே போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை எடுத்து குடித்து என்னுடைய ஆற்றலை, என்னுடைய வேகத்தை நான் தணிக்க வேண்டும் என்று ஒரு பாடல் சொல்கிறது.
கண்காட்சி அறுவடை
அரை பழங்குடியாக மனித சமூகம் இருந்த பொழுது எழுதப்பட்ட பாடல். அன்றிலிருந்து துவங்கி நூற்றுக்கணக்கான குழுக்கள் ஒன்றோடு ஒன்று மோதி அழிந்து வேந்தர்களும் வேளிர்களும் என்று உருவாகி, அப்புறம் வேளிர்கள் அழிந்து மூவேந்தர்கள் தான் தமிழகம் என்று மாறிய ஒரு காலத்தில் வந்து சங்க இலக்கியம் முடிகிறது.
மதுரை கோட்டையில் யவன வீரர்கள் காவல் காக்கிற ஒரு காட்சியில் வந்து முடிகிறது சங்க இலக்கியம். ஒருத்தனை ஒருத்த சண்டை போட்டு அந்த ரத்தத்தை குடிப்பேண்டா என்ற இடத்திலே அரைப்பழைங்குடி வாழ்க்கையில் துவங்கி பேரரசுகள் உருவாகி இங்கே இருந்து மத்திய ஆசியாவுக்கு கடல் வழியிலே பாதை உருவாக்கப்பட்டு வணிகம் உருவாக்கப்பட்டு அந்த வணிகத்தில் ரோம் நகரத்தினுடைய செனட் கூட்டத்தில் இனிமேல் பாண்டிய நாட்டு முத்துக்களை வாங்கக்கூடாது, நம்முடைய கஜானாவெல்லாம் காலியாகிறது என்று ரோம் நகரத்து செனட்டிலே இருந்தவர்கள் கதறுவதை போல வணிகம் நடத்தி அவனை கொண்டு வந்து பாண்டிய நாட்டு கோட்டையிலே யவன வீரர்களை காவல் வைக்கிற ஒரு மிக பெரும் வளர்ச்சியின் உச்சத்திலே முடிகிறது சங்க இலக்கியம். இந்த கால பரப்பு 10,000 ஆண்டு. 10,000 ஆண்டு நினைவின் தொகுப்பை எழுதி எழுதி வைத்து வார்த்து வார்த்து கொடுத்திருக்கிறார்கள் எம் முன்னோர்கள். அது கற்பனை அல்ல, மகத்தான கவிதையாக, வரலாறாக. உங்களுக்கு தெரியுமா, சங்க இலக்கியத்தில் அதிகமான வரலாற்று குறிப்புகள் எழுதப்பட்டது எதில் தெரியுமா? புற இலக்கியங்களில் அல்ல, புறநானூற்றில் அல்ல. அதிகமான வரலாற்று குறிப்புகள் இருப்பது அக இலக்கியங்களில்.
எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள்
அக இலக்கியங்களில் எழுதப்பட்டிருக்கிறது அவ்வளவு வரலாற்று குறிப்புகள்.
மாணவர்களுக்கான கல்வி.
இந்த சமூகத்தை, நிலத்தை, காலத்தை பிரித்து பகுத்து ஒரு மாபெரும் அறிவு சிந்தனையாக வளர்த்தெடுக்கப்பட்ட ஒன்று. எனவே வாசிப்பினுடைய துவக்கம் என்பது என் மொழியில் எழுதுவதின் துவக்கம், வாசிப்பதின் துவக்கம் கண்காணாத இடங்களிலே இருந்து துவங்குகிறது. அந்த எழுத்து நான் முதலே குறிப்பிட்டதைப் போல, ராகுல்ஜி குறிப்பிட்டதைப் போல, இந்திய நிலப்பரப்பில் எல்லோரும் பேசிக்கொள்வதன் மூலம் கருத்தை கடத்தி கொண்டிருக்கிற பொழுது பேச்சை உருக்கி ஒரு ஓவியத்தை போல எழுத்தை வடிவமைத்த அந்த நிலத்திலே இருந்து பேசுகிறோம். எங்கள் மொழியின் மீது, எங்கள் பண்பாட்டின் மீது, எங்கள் அடையாளங்களின் மீது கை வைக்கிறவர்கள், அழிக்க நினைப்பவர்கள், எதிர் சிந்தனையாளர்கள் யாராக இருந்தாலும் தமிழ் எழுத்தாளர்கள், தமிழ் வாசகர்கள் ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம். எங்களுக்கு இது புதிதல்ல. நாங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் கடந்து வந்த பெரும் பாதையிலே எங்கள் முன்னோர்கள் எங்கள் அறிவை, சிந்தனையை ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள். நாங்கள் வெல்வோம் என்று சொல்லவில்லை, நாங்கள் வெல்லாமல் யார் வெல்வார்? நன்றி, வணக்கம்.